இன்றைக்கி நாம வீடியோ யாரை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம vanakamungo sheela nellai sankar பற்றி வீடியோ ஃபுல்லாக பேச போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், அப்போ தான் நம்ம பேசுகிறதெல்லாம் புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆ நண்பர்களே, vanakamungo sheela தங்கச்சி வந்து ஒரு அவங்கள பற்றி பேசுகிறவங்களுக்கு தக்க பதிலடி கொடுத்துருக்காங்க. அதை பற்றி வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இப்போ என்னென்னா, vanakamungo sheela தங்கச்சி ஒரு சந்தோஷமான விஷயம் என்ன சொல்லுது சொல்கிறேன் அப்படின்னா, மேரி அம்மாவை நல்லபடியாக உங்க கூட சேர்த்துக்கிட்டீங்க, வீட்டில் சேர்த்துக்கிட்டீங்க, மேரி அம்மா குழந்தைய தூக்க விட்டுட்டீங்க, பார்த்துக்கிட்டீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறம் ஷீலா என்ன சொல்கிறாங்க தெரியுமா, அவங்கள பற்றி தேவையில்லாமல் வந்து நிறைய பேர் வதந்திகளை பரப்புகிறாங்க. முதல்ல என்ன சொல்கிறாங்க, ஷீலாவுக்கு கல்யாணம் முடியல, நெல்லை சங்கருக்கு ஷீலாவுக்கு கல்யாணம் முடியலன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் மாசமாக இருக்கும் என்ன சொன்னாங்க, குழந்தையே இது கிடையாது, தகாணி வச்சிருக்க அப்படி இப்படின்னு சொல்லி ஏமாத்துறான்னு சொல்லி சொன்னீங்க. இப்போ இவங்களுக்கு vanakamungo sheela தங்கச்சிக்கு குழந்தை பிறந்துருச்சு, ஒரு அழகான ஒரு பெண் குழந்தை, குட்டி ஷீலா ஒன்று பிறந்துருச்சு. இப்போ பிறந்ததுக்கப்புறமும் அது அவங்க குழந்தை கிடையாது, பக்கத்து வீட்டு குழந்தைய வச்சு ஏமாத்துறா, நடிக்கிறான்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்க. இதனால் இப்போ ஷீலா தங்கச்சி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவங்களுக்கு குழந்தை பிறந்தது பிடிக்கலையா மொதல் விஷயம், கல்யாணம் முடிச்சது இவங்களுக்கு யாருக்குமே பிடிக்கலையா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு நிறைய பேர் குழந்தைய பார்க்க வரமா கிஃப்ட் வேண்டுறாங்க, அது பிடிக்கல. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, இவங்களுக்கு நல்ல இப்போ வியூஸ் போகுது நண்பர்களே. vanakamungo sheela சேனல்லையும் குட்டி vanakamungo sheela நல்ல வியூஸ் போய்கிட்டு இருக்கு. அதனால் நிறைய பேருக்கு பிடிக்காம பொறாமையில் வந்து இவங்க மேலே வீண் பழி சுமத்துறாங்கிற ஒரு ஒரு இது வர அந்த ஷீலா தங்கச்சி வைக்கிறாங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, அதுக்கப்புறம் யார் எப்படி குழந்தை பார்த்தானா உங்களுக்கு எது பார்த்தா உங்களுக்கு என்ன என்ன பிரச்சனை, அவங்க குழந்தை பார்க்குறாங்க, சந்தோஷமாக இருக்காங்க, அவங்க வீடியோ பண்ணுறாங்க, வியூஸ் வருது, அது அவங்கவுங்க இஷ்டம். நீங்கள் வந்து தேவையில்லாமல் ஊடையில் வந்து ஒவ்வொருத்தரும் குழந்தை பிறக்கல அது பிறக்கலன்னு சொல்லி தேவையில்லாமல் மனசை காயப்படுத்தாதீங்க, சரிங்களா? ஏன்னா ஷீலா தங்கச்சி நெல்லை சங்கர் மாப்பிள்ளை ரொம்ப மனசு வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, தூங்குறவனை எழுப்பிடலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவனை எழுப்பவே முடியாதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இவங்க மேலே தேவையில்லாமல் வீண் பலி போடுறவங்க எல்லாருமே அவங்க வியூஸ் பார்க்கறதுக்காக வந்து இவங்களை வந்து தேவையில்லாமல் பேசி கண்டென்ட் பண்ணி சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு தங்கச்சி ஷீலா வருத்தப்பட்டு சொல்கிறாங்க. மக்களே, நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்க மிக விரைவில் வந்து அவங்க குழந்தை முகத்தையும் காமிக்க போகிறாங்க, அவங்க குழந்தை தான் அப்படிங்கிற ஆதாரத்தையும் சீக்கிரம் வந்து காமிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிட்டாங்க. இதனால் இந்த மாதிரி டாபிக் வந்து யாரும் தேவையில்லாமல் பேசாதீங்க. ஷீலா தங்கச்சி தவறாக யாரும் பேசாதீங்க, மனசு புண்படுற மாதிரி அடுத்தவங்களை பேசாதீங்க. ஒரு முப்பத்தாறு வயசில் ஒரு பெண் குழந்தைய ஒருத்தங்க கல்யாணம் முடிஞ்சு ஆப்ரேஷன் பண்ணி குழந்தைய பெற்றெடுக்கிறதுங்க இப்போ சாதாரண விஷயம் கிடையாது, பெரிய விஷயம், எல்லாருக்குமே தெரியும். பத்து மாதம் அந்த குழந்தைய சுமந்து அந்த தாய்க்கு மட்டும் அதோட வலி தெரியும். அதுவும் பாருங்க, ஒம்பது மாதத்துல குறை பிரசவத்தில் அந்த குழந்தை பிறந்து கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைக்கும் தண்ணி சத்து இல்லாமல் இன்குபேட்டரில் வச்சு கடைசியில் அந்த குழந்தைய வந்து அவளை கஷ்டப்பட்டு வெளியே எடுத்து இப்போ அந்த கையில் வந்து குழந்தைய கொடுத்துருக்காங்க. சரியா? அவங்க அப்படி ஒவ்வொரு பிரச்சனைங்கள பிரச்சனை தான், அவங்க சந்தோஷமாலாம் இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இருக்கிற வீட்டை காலி பண்ண சொல்லிட்டாங்க, இப்போ வேறு வீட்டில் போய் இருக்கிறாங்க. நிறைய பிரச்சனைகள் அவங்களுக்குள்ளே இருந்துகிட்டு இருக்கு. ஒரு மனுஷனை நிம்மதியாக வாழ விடலைனாலும் அவங்கள பற்றி நீங்கள் பேசாதீங்க. அவங்க அவங்க வேலையை பார்ப்பாங்க, நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துக்கிட்டே இருங்க. அவங்க சொல்லிட்டாங்க அதே மாதிரி என்னை பற்றி பேசுகிறவங்களுக்கு நான் பதிலடி கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. நான் இந்த சொல்கிற இந்த விஷயமே உங்களுக்கு பதிலடி தான். நான் இன்னும் நாங்கள் வந்து எப்படி வரப்போகிறோன்னு மட்டும் நீங்கள் பாருங்கள். சீக்கிரத்தில் நான் வந்து நிரூபிச்சிருவேன், அது மட்டும் நடக்க போகுது, அது சத்தியமாக சாமி சத்தியமாக நடக்க போகுதுன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி நானும் நண்பர்களே தங்கச்சி vanakamungo sheela தங்கச்சி, நான் சீக்கிரமாக நானும் மருமகளை பார்க்க சீக்கிரம் வந்து ட்ரெஸ்ஸெல்லாம் வாங்கிட்டு உங்களை பார்க்க நான் ஹார்லிக்ஸ்லாம் வாங்கிட்டு சீக்கிரமாக வெகு விரைவில் ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே கண்டிப்பாக வந்துடுவேன். வந்து நான் பார்த்துட்டு நானும் வீடியோ போடுவேன். தங்கச்சி போய் குழந்தைய பார்த்துட்டு மருமகளை பார்த்துட்டு. சரி ரைட் நண்பரே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்க நினைக்கிறேன். பிடிச்சி நான் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம நம்ம Nellai Velu social media YouTube channel subscribe பண்ணி இந்த பெல்லை அமைக்கிறீங்க. நன்றி, வணக்கம் யா.